அதாவது ஏலக்காயை வச்சு நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேற முடியுமா? ஏலக்காயில என்னத்த இருக்கு அப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. சில பேர் வந்து இது முட்டாள்தனம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏலக்காய்க்கு பணவசியம் பண்ற சக்தி வந்து இருக்கு. இது யூனிவர்ஸோட இமீடியட்டா கனெக்ட் பண்ணிக்கும். அதனாலதான் எல்லா இடத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஏலக்காய் வைப்பாங்க. பாயசத்துல ஏலக்காய் போடுவாங்க. நிறைய சாப்பாட்டுல வந்து ஏலக்காய் இல்லாம இந்த மசாலா இதுவே இருக்காது. அந்த மாதிரியான இது இருக்கும். அதோட இல்லாம ஏலக்காய்க்கு பணவசியம் பண்ற சக்தி இருக்கு. இதை வச்சு என்ன தாந்திரிக பரிகாரம் பண்ணலாங்கிறத தான் நான் இப்ப சொல்ல போறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே லைஃப்ல நமக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு போட்டிருக்கேன். உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ளேயே youtubechannel மூலமா வந்து உங்க பிரச்சனைகளுக்கு பரிகாரம் எல்லாம் சொல்லியிருக்கேன். எதை வேணாலும் நீங்க செய்யலாம். அதுலயும் சரியாகலைன்னா எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. நான் உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுக்குறேன். வசிய பவுடர் இருக்கு, தாயத்து இருக்கு, பெண்டன்ட் இருக்கு, இன்னும் நிறைய பொருட்கள் இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஏதாவது வந்து கொஞ்சம் கோணமானலா இருந்ததுன்னா அதை சரி செய்ய முடியும். அதனால பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டாம். தவறான முடிவு எதையுமே எடுத்துறாதீங்க. ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஃப்ரீ டிப்ஸை கூட நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன வேணா முடிவு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதனால எதுவுமே நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் தீர்க்க முடியும். ஃபர்ஸ்ட் நம்பிக்கை தான் முக்கியம். எதை கண்டு நீங்க பயந்து ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. வந்து எல்லாமே நல்லா தான் நடக்க போறது, நல்லா தான் நடக்கும். ஒன்னும் இல்லைங்க, கொஞ்சம் ஏலக்காயை வாங்கி வச்சுக்கோங்க வீட்டுல. இந்த ஏலக்காயை வச்சு என்ன பண்ணலாங்கிறத நான் கத்துக் கொடுக்குறேன். அதை அப்படியே பண்ணிட்டு வாங்க. உங்க வீட்டுல வந்து பண பிரச்சனைங்கிறதே இருக்காது. அதோட வீட்டுல எந்த விதமான பிரச்சனையுமே வராது. அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து இந்த ஏலக்காய் மூலமா நம்ம பண்ணிக்கலாம். இது யூனிவர்ஸோட உடனடியா கனெக்ட் பண்ணிக்கும். அதனால ஏலக்காய் வந்து கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க, போதும். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா கொஞ்சம் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 12 ஏலக்காவோ என்னவோ எடுத்துக்கோங்க. அதோட பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் போட்டு கலந்து, பச்சை கற்பூரத்தை ஒரு சின்னதா ஒரு 5-6 பீஸ் போட்டுக்கோங்க. கலந்து ஒரு மஞ்சள் துணியில மஞ்சள் நூலால கட்டிடுங்க. கட்டிட்டு வீட்டோட வாசல்ல வந்து கட்டிடுங்க. இது வந்து வாரம் ஒரு தடவையோ இல்ல மாசம் ஒரு தடவையோ அதை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணுனாக்கா வீட்டுக்குள்ள பண வரத்துக்கு தடையெல்லாம் நீக்கி வீட்டுல வந்து பண வரவை வந்து அதிகமாக்கும். அடுத்தது என்ன பண்றீங்கன்னா, வியாபாரம் செய்யறீங்கன்னாக்கா இந்த கல்லாப்பெட்டியில எப்பவுமே ஏலக்காயை போட்டு வைங்க. ஒரு 3-4 ஏலக்காயை போட்டு வைங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுங்கன்னாக்கா, இது வந்து பணத்தை ஈர்க்க சக்தி இருக்கிறதுனால உங்களுக்கு அங்க வந்து வியாபாரம் அதிகரிக்கும். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய பணக்காரங்க நார்த் சைடு இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஏலக்காயையும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு கல்கண்டையும் போட்டு வாயில மென்னுட்டே இருப்பாங்க. வாயில இருந்து ஏலக்காய் ஸ்மெல் வந்துட்டே இருக்கும். அவங்க பக்கத்துலேயே போனாலே ஏலக்காய் ஸ்மெல் வரும். அது எதுக்குன்னாக்கா பணத்தை அட்ராக்ட் பண்றதுக்கு. கொஞ்சம் ஏலக்காயை வந்து பொடிச்சு வச்சுக்கோங்க. இதை நீங்க மவுத்து ஃப்ரெஷ்னரை நினைச்சு போட்டுட்டாலும் சரி, கொஞ்சம் ஏலக்காயை வந்து கொஞ்சம் இது பணம் வரத்துக்குன்னு போட்டுட்டாலும் சரி, உங்ககிட்ட வந்து அந்த வாசனை இருக்க இருக்க அது பணத்தை ஈர்க்கிற சக்தியை வந்து நமக்கு அதிகரிக்கும். கூட வந்து நீங்க பணம் வைக்கிற பர்ஸ்ல, உங்க லாக்கர்ல எல்லா இடத்துலயுமே கொஞ்சம் ஒரு 2-3 ஏலக்காயை போட்டு வைங்க.
அது கூட வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்களுடைய என்ட்ரன்ஸ் இது இருக்கு பாத்தீங்களா, வரவேற்பறை, அங்க வந்து ஒரு பவுல்ல வந்து ஃபுல்லா ஏலக்காயை ரொப்பி வைங்க. இது வந்து தனவசியத்தை வந்து அதிகமாக்கும். எப்பவுமே உங்களுடைய பர்சுல இல்லைன்னா பணம் வைக்கிற இடத்துல கொஞ்சம் ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் நொறுக்கி போட்டு வச்சிருங்க. கொஞ்சம் அரைச்சு போட்டு வச்சிருந்தா கூட பரவாயில்ல. வீட்டுல வந்து எப்பவுமே சாமிக்கு வந்து சாமி கிட்டையும் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பச்சை கற்பூரம் எப்பவுமே இருக்கணும். அதோட வந்து நீங்க உங்களுக்கு ஹிந்துஸா இருந்தீங்கன்னாக்கா ஏலக்கால மாலை மாதிரி கோத்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கோ இல்ல மகாவிஷ்ணுக்கோ இல்ல கோவில்ல கூட கொண்டு போய் கொடுக்கலாம். விஷ்ணு டெம்பிள்லயோ இதுலயோ கிருஷ்ணருக்கோ யாருக்கு வேணாலும் நீங்க போடலாம். மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, கிருஷ்ணர் யாருக்கு வேணாலும் போடலாம். ஏலக்காயை கோத்து அது வந்து மாலை 108 ஏலக்காயை கோத்துருங்க. கோத்துட்டு அந்த மாலையை வந்து அங்க கொண்டு போய் கொடுத்துருங்க. இது வந்து உங்களுக்கு பயங்கரமான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். இதை கண் கூட நீங்க பார்க்கலாம். இதுல வந்து நான் சிம்பிளான சில மெத்தடை தான் சொல்லியிருக்கேன். இதை செஞ்சு பாருங்க. 100% வந்து கடன் அடைஞ்சு வறுமையிலேருந்து வெளியில வந்து நல்லா வந்து உங்களுடைய வியாபாரம் நல்லா அதிகரிக்கும். பண செழிப்பு வந்து நல்லா இருக்கும். தங்கம், பணம் எல்லாமே நிறைய உங்ககிட்ட சேரும். இதை செஞ்சு பாருங்க. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. எதை கண்டும் பயப்படாதீங்க. எல்லாத்தையுமே எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்க முடியும். இதெல்லாம் நீங்க இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு பிரச்சனை தீரலைன்னா என்னுடைய வாட்ஸ்அப்க்கு வந்து பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. நான் ஸ்விட்ச் வேர்டு மந்திரம் கத்துக் கொடுக்குறேன். அதோட வந்து நிறைய பொருட்கள் இருக்கு. வசிய பவுடர், தாயத்து, பெண்டன்ட், இன்னும் வந்து எனர்ஜைஸ் பண்ண, அதாவது சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் இருக்கு. அதை வச்சு நம்ம பிரச்சனையை கம்பல்சரி தீர்க்க முடியும். எந்த விதமான தவறான முடிவும் எடுக்க வேண்டாம். HERBAL PRODUCTS ஏதாவது HAIR GROWTHுக்கு, ஹேர் டை, இயற்கை ஹேர் டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, வெயிட் லாஸுக்கு, அதோட வந்து பிசிஓடி ப்ராப்ளம், உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, மங்குக்கு, ஃபேஸ் க்ளோக்கு, எதுக்கு வேணும்னாலும் நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.